kovai PMK Kovai மாவட்ட செயலாளருக்கு கொலை மிரட்டல். My we three ads நிறுவனத்தை சேர்ந்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாநகர காவல் ஆணையாளரிடம் மனு. My we three ads என்ற நிறுவனம் கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் மக்களை ஏமாற்ற முயற்சிப்பதாகவும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து பாமகவினர் புகார் அளித்து வருகின்றனர். இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட கண்ணன் என்ற நபர் my we three ads மீது நீங்கள் அளிக்கும் புகார்களை நிறுத்த வேண்டும் என கொலை மிரட்டல் விடுத்ததாக அசோக் ஸ்ரீநிதி செல்போன் உரையாடல் பதிவு ஒன்றை அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த கொலை மிரட்டலுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்து கொலை மிரட்டல் விடுத்த நபர் நிறுவனம் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் அசோக் ஸ்ரீநிதி மீது கொலை மிரட்டல் விடுத்த நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோவை மாவட்ட நிர்வாகிகள் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் கோவை மாவட்ட தலைவர் தங்கவேல் பாண்டியன், கொலை மிரட்டல் விடுத்த நபர் மற்றும் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் இருவர் மீது மீதும் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அசோக் ஸ்ரீநிதி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளதாகவும் தாங்கள் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே அந்த நிறுவனத்தின் மீது புகார் அளித்த போதிலும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டிய அவர், இனிமேலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தாங்கள் நீதிமன்றத்தை நாட இருப்பதாக கூறினார்.
கோவையை தலைமையகமாக கொண்டு ஒரு மோசடி நிறுவனம் இயங்கி வர்றது உங்களை எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிறுவனத்து மேலே சென்ற வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து புகார் கொடுத்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளை காவல்துறை மூலியமாகவும் சட்ட ரீதியாக நாங்கள் மேற்கொண்டு வந்தோம். ஆனால் காவல்துறை வந்து ஒரு பேருக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் இன்னும் வந்து காலம் தாழ்த்திட்டு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து இங்கே கமிஷனர் ஆஃபீஸுக்கே வந்து ஆளுகளை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே காவல்துறைக்கே வந்து ஒரு சவாலிடும் வகையில் சில வேலைகளெல்லாம் செஞ்சார். அன்னைக்கு கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. மறுபடியும் அவர் வெளியே வந்துட்டார். இந்த நிலையில் வந்து இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி பண்ணியிருக்குது. ஒரு லட்சம் பேர் இதில் மோசடியில் பணம் இழந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பதிமூணு புகார்களும் தரப்பட்டிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி புகாரை தவிர பாதிக்கப்பட்டவர்களும் புகார் தரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைக்கு எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்களை அந்த மோசடி நிறுவனத்திலிருந்து ஒரு ஃபோன் கால் மூலியமாக கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க.
மே எங்கள் கம்பெனி மேலே, எங்கள் நிறுவனத்து மேலே நீங்கள் தொடர்ந்து வந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வெட்டுவோம், குத்துவோம், கொல்லுவோம், நீ எங்கேயுமே நடமாட முடியாது அப்படிங்கிற வகையில் அந்த தொலைபேசி வாயிலாக கண்ணன் சொல்லி போட்டு. அந்த